அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பாவத்திற்கு எங்கு போயும் உங்களால் பிராயச்சித்தம் தேட முடியாது, இதற்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன பாவம்? நிறைய பாவங்கள் இருக்கு அந்த மாதிரி. ஆனா அதுல தலையாய ஒரு பாவத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறேன். நிறைய பேர் பயந்துருப்பீங்க, ஏதோ ரொம்ப பெரிய பாவம்னு சொல்றாங்களே அம்மா, அது என்ன அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு. அது என்ன பாவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? தாய் தந்தையரை வயதான காலத்தில் நிராகரிக்கின்ற பாவத்திற்கு எங்குமே போய் பிராயச்சித்தம் உங்களால் தேட முடியாது. இன்றைய தலைமுறையினருக்கு இதை திரும்ப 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 பதிவு செய்ய வேண்டிய ஒரு தகவலாக இருக்கு. நான் ஏற்கனவே என்னுடைய பல பதிவுகள்ல தொடர்ந்து இதை பத்தி நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த உலகத்திற்கு நாம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் தாயும் தந்தையும். இந்த தாயும் தந்தையும் இல்லாமல் நாம் இந்த உலகத்துல கிடையாது. அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அந்த தாய்க்கும் தந்தைக்கும் நாம் செய்ய வேண்டியது கடன், கடமை. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறது கடமை. அவர்கள் இளமையில நம்மளை எப்படியெல்லாம் கவனிச்சாங்க, அவங்க இளமையில நம்மளை கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு கவனிக்காம விட்டிருந்தா நாம இந்த நிலைமைக்கு வந்திருப்போமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஊசியை இந்த மாசத்துல இந்த தேதியில போடணும் அப்படின்னு நம்ம பிறக்கும் போதே ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கையில கொடுத்துருவாங்க. அது படிக்க தெரிஞ்ச அம்மாவா இருந்தாலும் படிக்க தெரியாத அம்மாவா இருந்தாலும் காலண்டர்ல அந்த தேதியை பார்த்துக்கிட்டே இருப்பா. தடுப்பூசி போடணும், இந்த தேதியில என் குழந்தைக்கு போடணும் அப்படின்னு. யார் இருந்தாலும் யார் இல்லைன்னாலும் அவ அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு டாக்டர்கிட்ட போய் அந்த தேதியில அந்த தடுப்பூசியை போட்டுட்டு வந்து அந்த குழந்தைக்கு ஜுரம் வந்துடும். அந்த ஜுரத்தெல்லாம் சரி பண்ணி அந்த குழந்தைய காப்பாத்தி எத்தனை தடுப்பூசி போட்டு ஜுரம் வந்து அதுல அம்மாவுக்கு ஜுரம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க இளமையில. பார்த்துக்கலாம் விடுங்க, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, அடுத்த மாசம் போட்டுக்கலாம் அப்படின்னு எந்த தாயாவது இளமையில நமக்கு போடக்கூடிய ஒரு ஊசியவாது தள்ளி போட்டிருப்பாளா அப்படின்னா கிடையாது. ஏன்? இந்த ஊசியை ஒழுங்கா போடலன்னா இந்த நோய் வந்துருமோ, இதை செய்யலைன்னா இது வந்துருமோ, இதை செய்யலைன்னா அது வந்துருமோ அப்படின்னு பார்த்து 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 பக்குவமாக நம்மை பேணி பாதுகாத்து வளர்த்த அந்த தாயையும் தந்தையையும் வயோதிக காலத்துல பார்த்துக்கிற கடமை யாருக்கு இருக்கு? பிள்ளைகளுக்கு இருக்குதானே? அது கடமை தானே. சில பேர் நினைக்கலாம், நாங்க ஏன் பார்த்துக்கணும், அதுதான் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கே பணம் வருது, அவங்களே அவங்கள பார்த்துக்க போறாங்க, எங்க அண்ணன் பார்த்துக்குவான், என் தம்பி பார்த்துக்குவான், என் தங்கச்சி பார்த்துக்குவான், நானே ஏன் பார்த்துக்கணும் அப்படின்னா நமக்கு அப்படின்னு ஒரு பங்கு இருக்கு. எத்தனை குழந்தைகளை ஒரு தாய் பெற்றாலும் அத்தனை குழந்தைகளும் தன்னை வயோதிக காலத்தில் கவனித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த தாய்க்கு நியதி. பத்து புள்ள பெற்றாலும் அந்த தாய் பத்து பிள்ளையும் சரியா தானே கவனிச்சா? ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி இன்னொரு பிள்ளை இன்னொரு மாதிரி கவனிக்கலல்ல. அப்ப எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே கவனிச்சா? நாமும் வயோதிக காலத்துல அதே மாதிரி பார்த்துக்கணும்ல. அவர் செஞ்சாலும் நாமும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கடமை.
அவர்கள் நன்றாக வாழ்ந்த காலத்துல அவங்க கிட்ட இருந்து எல்லா உழைப்பையும் சுரண்டி கொண்டு அவர்களின் ஆரோக்கியத்தை நமக்காக அவங்க கெடுத்துக்கிட்டு வேலை செஞ்சாங்க, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க சொத்தெல்லாமும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வேணாம் அப்படின்னு தூக்கி போடுறது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். ஆக வயசான காலத்துல பெற்றோர்களை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது கடமை. முதியோர் இல்லத்துல கொண்டு போய் அவங்கள விடுறது அப்படிங்கிறது மிக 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 ஒரு கேவலமான ஒரு விஷயம். அவர்களை நம்மோடு வைத்து நாம பேணி பாதுகாத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய சரியான வாழ்க்கை முறைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து நாம அவங்கள கவனிச்சுக்கணும். இப்ப நிறைய பேர் நீங்க கேட்கலாம், எங்களுக்கு அதுக்கான வசதி கிடையாது, நாங்களே வசதி இல்லாம சாதாரணமா தான் இருக்கிறோம், நாங்க அவங்களுக்கு இவ்வளோவும் செய்ய முடியாது அப்படின்னா நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே அவங்களுக்கு வேணுங்கிறத நீங்க செய்யுங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க என்ன நிலையில வாழ்றீங்களோ அதே வாழ்க்கையை தானே அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும். அதனால அவங்களை முறையாக கவனித்து, இல்ல எங்களோட அவங்க ஒத்து போக மாட்டாங்க, எங்களோட அவங்க இருக்க மாட்டாங்க, பிரச்சனையா தான் வருது அப்படின்னா அவர்களுக்கு உண்டான அந்த மரியாதையோடு அவர்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பிடிக்குதோ பிடிக்கலையோ அது அடுத்த விஷயம். அவர்களுக்கு செய்ய வேண்டியது கடமை. நான் திரும்ப திரும்ப பல முறை இதே வார்த்தையை நான் திரும்ப சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து என் பதிவை கேட்கிற உங்களுக்கு அது நல்லா தெரியும். பெற்றோர்கள் எங்க அண்ணனுக்கு தாமா சாதகமா இருப்பாங்க, என் சொத்து எனக்கு கூட கொடுக்கவே இல்லை, எங்க அக்காவுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, ஆம்பளை பையனா இருந்து என்னை அவங்க நிராகரிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அதுல நீங்க கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. நான் அதையும் நான் படிச்சிருக்கிறேன். எங்க அண்ணனே தான் பார்த்தாங்க, பொம்பளை புள்ளன்னு எங்களை எங்க அப்பா அம்மா பார்க்கவே இல்லை அப்படின்னு நிறைய பெண்களும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு செய்யறாங்களோ செய்யலையோ, உங்களை கவனிச்சாங்களோ கவனிக்கலையோ, இளமையில அவங்க செஞ்சதுக்கு நாம் செய்ய வேண்டும் என்பது கடமை. இந்த கடமையை நாம சரியாக செய்யலைன்னா நமக்கு பின்னால பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இப்படிலாம் நிறைய வருது பாத்தீங்களா? இதெல்லாம் தேடி போவேணாம், தானாவே வந்துடும். அதனால எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை யார் ஒருத்தர் சரியாக செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த பாவமும் வராது. அவர்களுக்கு நல்ல புண்ணிய வாழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய வயதான தாய் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளால் நிராகரிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கேட்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்களை ஆதரித்தா அந்த புண்ணிய பலன்ல உங்களுக்கும் பங்கு கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.